நண்பர்களே, ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி இன்று லண்டனில் இப்பொழுது நேரம் மாலை மூன்று மணி என்று முக்கியமான பல தகவல்களோடு நான் சந்திக்கின்றேன். என்ன விஷயம் எனில், ரஷ்ய இராணுவத்தினரை உக்ரைன் எவ்வாறு கொல்கிறது என்று பாருங்கள். விஷம் வைத்து கொல்கிறது. எப்படியாக எல்லாம் அவர்கள் யோசிக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள் என்று பாருங்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக தற்பொழுது மீடியாக்களில் பேசப்பட்டு வருகின்ற விஷயம். உக்ரைனில் இப்பொழுது விளாடிமிர் புட்டினுடைய இராணுவத்தினரை விஷம் கலந்த தண்ணீர் போட்டல்கள் கொடுத்து கொல்லப்பட்டதாக தற்பொழுது செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. முன்னுக்கு போட்ட அந்த காட்டுல கூட அந்த புகைப்படங்களை நான் போட்டிருந்தேன். மனிதாபிமான பொருளாக முன் வரிசைக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் எங்கள் தண்ணீர் என்று பெயரிடப்பட்ட தண்ணீர் போத்தல்களில் இருந்து தண்ணீர் குடித்த பிறகு குறைந்தது நான்கு ரஷ்ய வீரர்கள் கடுமையான வலியில் இறந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எப்படியெல்லாம் விஷம் வைத்து கொல்கின்றார்கள், எப்படி இந்த யுத்த நிலைமைகள் எவ்வாறு மாறிக்கொண்டிருக்கின்றன. இப்ப நேரடியாக ஆரம்ப காலத்துல நான் நாங்கள் பார்த்திருக்கிறோம் யுத்தம் எப்படி இருக்கும். நேரடியாக ரெண்டு இராணுவத்தினர் மோதுவார்கள். அந்த காலத்தை சொல்றேன், வாளால், கேடயத்தால், ஈட்டிகளால் மோதுவார்கள். இப்பொழுது எல்லாம் எலக்ட்ரானிக் கருவிகளால் மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு புதிய விஷயமாக இருக்கிறது. விஷம் கலந்த தண்ணீர் போத்தல்கள் வந்து போகுது, ரஷ்ய இராணுவத்தினர் இருக்கும் இடங்கள்ல ரிமோட்ல போகுது. அப்ப அவர்கள் தங்களுக்கு சரியான தாகம், இப்ப சரியான சூடு, தங்களுக்கு தண்ணீர் வருகிறது என்று நினைத்து அவர்கள் அந்த தண்ணீர் போத்தல்களை எடுத்து குடித்த பொழுது ஒரு கொஞ்ச நேரத்துல அவர்கள் துடி துடித்து இறந்து விடுகிறார்கள், வலியில் இறந்து விடுகிறார்கள். எப்படியெல்லாம் இவர்கள் கொள்கின்றார்கள் என்று பாருங்கள். உக்ரைன் படையெடுப்புக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக இப்பொழுது இந்த தண்ணீர் மூலமாக, நான் நினைக்கிறேன் தண்ணீருக்குள்ள உடனடியாக கொல்லக்கூடிய விஷத்தை அவர்கள் கலக்கின்றார்கள். ஆகவே உக்ரைன் தற்பொழுது அப்படியாகவும் இராணுவ வீரர்களை, ரஷ்ய இராணுவ வீரர்களை கொல்லுகிறது. இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமாகவே நாங்கள் பார்க்கின்றோம் இல்லையா? ஓ ஆபத்தான நிலையில் பலர் இருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்கிறது ரஷ்யாவுக்கு. அப்ப இதை எவ்வாறு சமாளிப்பது என்பது தொடர்பாக அவர்கள் தற்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். டொனஸ்க் பகுதியில, பான்டலி மோனிகா பகுதியில இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ரஷ்யாவினுடைய இராணுவ சேனல்கள் இருக்குதானே, டிவி சேனல்கள், மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் கோபத்தையும் தூண்டி இருக்கிறது. இராணுவ கொமா கொமாண்டர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், இவர்கள் வந்து கோழைகளாக இருக்கின்றார்கள், உக்ரைன் உக்ரைன் கோழைகளாக இருக்கின்றார்கள், விஷத்தை வைத்து கொல்லுகின்றார்கள், நேரடியாக யுத்தத்துல தாக்காமல் விஷத்தை வைத்து கொல்லுகின்றார்கள் என்று இராணுவ சேனல்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றன. துயரமான காட்சிகள் அவை. விஷம் கலந்த இராணுவத்தினர் வந்து வலிப்பு, வேதனையால் முனகுவது, மயக்கமடைவதை காட்டுகின்ற வீடியோக்கள் தற்பொழுது வந்திருக்கின்றன. மருத்துவர்கள் உதவ விரைந்து செல்லுகின்றார்கள், அந்த வீடியோக்களும் வந்திருக்கின்றன. சில பேருக்கு அதை அந்த தண்ணியை குடிச்ச உடனே சோரி சிரங்கு மாதிரி வந்து தோலெல்லாம் தடிச்சு அவர்கள் வந்து இறந்து விடுகிறார்கள். அப்ப அந்த டாக்டர்கள் கேட்கிறாங்க, நீங்க தண்ணி குடிச்சீங்களான்னு. அவர்கள் ஆம் என்று சொல்கின்றார்கள். உடனடியாகவே உடல்நிலை சரியில்லாமல் போகிறது என்று இன்னும் ஒரு குரல் அந்த வீடியோவில் கேட்கிறது. அந்த வீடியோ எல்லாம் போட முடியாது, ஏன்னா சரியான யூடியூப் இப்பொழுது சரியான ரிஸ்ட்ரிக்ஷன் செய்து வைத்திருக்கிறது, அதனால் போட முடியாமல் இருக்கிறது. ஓகே, ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்ட கிரிமியாவின் தலைநகரம் சிம்ஃபெராபோலிலிருந்து தண்ணீர் வந்திருக்கிறது. ஆகவே அது உதவி என்ற போர்வையிலே அது வந்திருப்பதாக தெரிகிறது. இப்பொழுது அது அது ஒரு மரண குறியாக இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. தண்ணீர் ரோபோல ஒரு வண்டில் மாதிரி ஒன்று அனுப்புகின்றார்கள். அந்த இடங்களுக்கு வரும் பொழுது ஓகே, தங்கள் தங்களுடைய இராணுவத்தினர் தான் அனுப்புகின்றார்கள் என்று நினைத்து அவர்கள் எடுத்து உடனே குடித்து விடுகின்றார்கள். உடனடியாகவே துடி துடித்து இறந்து விடுகின்றார்கள். அங்கு டாக்டர் போகும் முதல் அவர் இறந்து விடுகின்றார். சரி, இந்த தண்ணீர்ல யார் விஷத்தை கலந்தார்கள்? அது எப்படி ரஷ்ய படை வீரர்களுடைய இந்த முன்னணி நிலையை அடைகிறது? புலனாய்வாளர்கள் தற்பொழுது ஆராய்ந்து வருகிறார்கள். இந்த ஃபுட் விநியோக சங்கிலி இருக்குதானே, அதை தற்பொழுது ஆராய்ந்து வருகிறார்கள். அடுத்தது கிரம்லின் கிரம்லின்ல இருந்து தண்ணி போகிறது. ஆகவே அவர்கள் இந்த தண்ணீர் இந்த சங்கிலி எப்படி இடையில வந்து உடைஞ்சு உக்ரைன் அதுக்குள்ள விஷத்தை கலக்கிறது, அல்லது தண்ணீர் உற்பத்தி செய்கிற இடத்திலிருந்து விஷம் கலக்கப்படுகிறதா என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் தற்பொழுது எழுந்திருக்கின்றன. முழுமையான விசாரணை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. யார் தண்ணீரை வழங்கியது, எப்படி இந்த முன்னணி படையினருக்கு வந்தது, யார் அதை விஷமாக்கி இருக்க முடியும் என்று இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று தெளிவாக இருக்கிறது, என்ன இராணுவத்தினர், ரஷ்ய இராணுவத்தினர் சொல்கின்றார்கள், எந்த பானத்தை குடிக்கும் பொழுதும் கவனமா இருங்க. எப்படி கவனமா இருக்கிறது? இப்ப யுத்தம் ஒரு பக்கம் நடக்கிறது, தண்ணீர் தாகம் மிகப்பெரிய சூடாக இருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில் எவ்வாறு கவனமாக இருப்பது என்பது பெரிய பிரச்சனை. என்ன வந்தாலும் குடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். கோடையில வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. தண்ணீரை குடிக்க வேண்டாம், தண்ணீரை குடிக்க வேண்டாம் என்றால் தண்ணீர் குடிக்காமலே அவர்கள் இறந்து விடுவார்கள். இப்பொழுது உக்ரைன் மிகப்பெரிய விஷ பீதியை கிளப்பி இருக்கிறது ரஷ்யாவுக்கு.
சில ரஷ்ய தொடர்பு உடைய ஊடகங்கள் இது உக்ரைனுடைய நாசவேலை நடவடிக்கை என்று குற்றம் சாட்டி வருகின்றன. ஆனால் இன்னும் சான்றுகள் வெளிவரவில்லை. இப்ப யார் தண்ணிக்குள்ள விஷத்தை கலந்தது என்று இன்னும் தெரியாம இருக்கிறது. இப்ப உக்ரைனிய வட் உக்ரைன்ல கேட்டா அவர்கள் சொல்கின்றார்கள், உண்மையான விஷமா இல்லாட்டி இவர்கள் போதைப் பொருளை கூட சாப்பிட்டு விட்டார்களா, தளபதிகள் போதைப் பொருள் தொடர்பான சம்பவங்களை மறைக்க விஷம் கலந்த தண்ணீர் கதையை பயன்படுத்தி இருக்கலாம் என்று உக்ரைன் தற்பொழுது சொல்கிறது. இப்ப விஷம் கலந்த தண்ணீரை குடித்த வீரர்கள் துடி துடித்த நிலையில் இறக்கின்றார்கள். இறந்த பிறகு இப்ப புட்டின் மிகப்பெரிய கோபம் அடைந்திருக்கின்றார். உக்ரைன் முழுவதும் தற்பொழுது இரக்கமற்ற வான்வெளி தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார். உக்ரைன் முழுவதும் எரிந்து கொண்டிருக்கிறது. உலகளாவிய எச்சரிக்கைகளை மீறி ஷாப்பிங் சென்டர், அடுக்குமாடி குடியிருப்புகள், தொழில்துறை இலக்குகள் எல்லா இடங்களையும் தாக்கி அளிக்கின்றார்கள். ஆகவே தற்பொழுது இந்த விஷம் கலந்த தண்ணீரை யார் அனுப்பியது என்பது தொடர்பாக இப்பொழுது அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சரி, இன்னும் ஒரு விஷயத்தை இங்கே நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். என்னன்னா, இந்த விஷம் வச்சு கொள்ற விடயம் இருக்குதானே, இது வந்து ரஷ்ய உளவு பிரிவுக்கு ஒரு புதிய விஷயம் இல்லை. நீங்கள் இந்த சொல்ல போற விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபது அன்று ரஷ்ய எதிர்கட்சி தலைவரும் ஊழல் எதிர்ப்பு ஆர்வலருமான அலெக்சி நவல்னி நோவிஷோக் நரம்பு ஆஹ் முடக்கக்கூடிய விஷம் கொடுத்து அதன் விளைவாக அவர் ஆபத்தான நிலைமையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உங்களுக்கு இரு ரெண்டாயிரத்தி இருபது செய்திகளை நீங்கள் தொடர்கின்றவராயிருந்தால் உங்களுக்கு அது தெரியும். டொம்ஸ்கில் இருந்து மொஸ்கோவுக்கு விமானத்தில் சென்ற பொழுது அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டது, கோப்பியில விஷம் கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அவர் மிகவும் கஷ்டப்பட்டார். அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம் ஓம்ஸ்கில் உள்ள மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார். பிறகு அவர் கோமாவிலே இருந்தார். ரெண்டு நாட்களுக்கு பிறகு ஜெர்மனியில் உள்ள பெர்லின் உள்ள சாரிதே மருத்துவமனைக்கு அவர் வெளியே கொண்டு செல்லப்பட்டார். அப்ப வேதியியல் டெஸ்ட் பண்ற பொழுது ஓபிசிடபிள்யூ டெஸ்ட் பண்ற பொழுது அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டது தெரிய வந்தது. அவருடைய உடல் முழுவதுமாக பாதிப்படைந்தது. கோமாவிலே நீண்ட காலமாக இருந்தார். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். நோவிச்சோக் அங்கிருந்து அவருடைய ரத்தம், சிறுநீர், தோல் மாதிரிகள் மற்றும் அவரது தண்ணீர் போட்டில் காணப்பட்டதாக ஓபிசிடபிள்யூ தெரிவித்திருக்கிறது. விஷம் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஆகவே இது ரஷ்யாவுக்கு ஒரு புதிய விஷயம் இல்லை. நவலனிக்கு புதிய வகை நோவிச்சோக் விஷம் கொடுக்கப்பட்டதாக தெளிவுபடுத்தப்பட்டது. இது ரசாயன ரசாயனத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம், இதை பாவிக்கவே கூடாது. ஆகவே விளாடிமிர் புட்டின் தான் இந்த விஷம் கொடுத்ததற்கு பொறுப்பானவர் என்று ஏற்கனவே நவலினி குற்றம் சாட்டியிருந்தார். கிட்ட கிரெம்ளின் அந்த குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை என்று சொன்னது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இந்த நவலினி சிஐக்காக வேலை செய்கின்றார் என்று கிரெம்ளின் குற்றம் சாட்டியது. ஓகே, அதுக்கு பிறகு அவர் கோமாவில் இருந்து ரஷ்யாவில் இறந்து விட்டார், எதிர்கட்சி தலைவர் இறந்து விட்டார். அதுக்கு பிறகு அவரை கொண்டு போய் இனந்தெரியாத இடத்தை ஒரு இடத்துல அடக்கம் செய்தார்கள். ஆகவே ரஷ்யாவுக்கு விஷம் கொடுத்து கொள்வது என்பது சாதாரணமான விஷயம். அதைத்தான் தற்பொழுது உக்ரைனுக்கும் உக்ரைனும் ராணுவ ரஷ்ய ராணுவ வீரர்களுக்கு விஷம் கொடுத்து கொன்று கொண்டிருக்கிறது. புதிய தகவல்களை அடுத்த வீடியோவிலே நாம் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.